நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து எள் சாகுபடி பற்றி தான். அதாவது இது எள் விதைச்சது வந்து நம்ம இந்த மாசி மாதம் தை கடைசியில் விதைச்ச எள். எள்ளுக்கு முக்கியமான பட்டம் தான் முக்கியம். அதாவது நம்ம ஏரியாவில் வந்து டெல்டாவில் வந்து மானாவாரி கிடையாது. உங்களுக்கு தண்ணி பாய்ச்சுற வசதி எல்லாருக்குமே இருக்கும். அதனால் இந்த நம்ம தை பட்டம் மாசியில் விதைக்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்பர் 1ங்கிறது அதான் எல்லா இடமுமே. சில பேர் மானாவாரியாக விதைக்கணும், மானாவாரி பட்டம், அதாவது தை மாதம் வேறு ஏதாவது செஞ்சுட்டு அடுத்தது அடுத்து என்ன விதைக்கலாங்கும்போது ஆடி மாதம் விதைக்கலாம். இடையில வந்து நம்ம எல்லா டைமும் விதைச்சோம்னா அது சரியாக வராது. பட்டம் தான் ரொம்ப முக்கியமானது. அந்த நாவாய் பூச்சின்னு ஒன்று சொல்லுவோம், அது பிடிச்சி சுத்தமாக எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடும். இந்த தை மாசியில் விதைக்கிற எள்ளுக்கு நமக்கு ரொம்ப செலவும் கிடையாது, அதே நேரத்தில் நல்ல வருமானமும் உண்டு. செலவில்லாத வருமானம் அப்படின்னா அது எள்ளு தான். ஏழைக்கேற்ற பயிர் எள்ளுன்னு சொல்லி ஒரு பழமொழியை சொல்லுவாங்க ஊரில், இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம சாதாரணமாக நல்லா உழுது நம்ம வயலில் நம்ம இதுக்கு முன்னாடி என்ன சாகுபடி பண்ணியிருந்தாலும் சரி, எருவு சாணி எருவு இருந்துச்சுன்னா நம்ம நல்லா அடிக்கலாம், எவ்வளோ வேணாலும் அடிக்கலாம், எத்தனை டன் வேணாலும் ஏக்கருக்கு அடிக்கலாம். அடித்து நல்லா கலப்பையால் உழவு செஞ்சு கடைசியில் நம்ம எள் வீசிட்டு ரொட்டேட்டரில் நம்ம அந்த கட்டி கட்டி இருந்துச்சுன்னா எள் விதை ரொம்ப சின்னதாக இருக்கும், நைஸாக முளைச்சி வரும். அதனால் கட்டி இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் ரொட்டேட்டர் வச்சு கடைசி உழவு ஓட்டிக்கணுங்கிறது. அதில் வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 2.5 கிலோ, அதாவது விதை வந்து TME 4, TME 7 இது ரெண்டும் பெஸ்ட்டு, நல்லாயிருக்கு. நல்லா கிளை வெடித்து நல்லா வெடிக்குது. இது டிபார்ட்மெண்ட்லேயும் கொடுக்குறாங்க, ப்ரைவேட்லேயும் வாங்கலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊட்டமாக நல்லா கருப்பாக இருக்குன்னு சொல்லி. இதில் இந்த மாதிரி நீங்கள் இந்த எள்ளு இதை வாங்கிக்கலாம். நீங்கள் வெளியில் டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்குறாங்க, அதாவது எல்லாத்தையுமே கொடுத்துட்றாங்க. விதை, விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு, அப்புறம் இந்த அதான் சூடோமோனாஸ் இதெல்லாம் விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு, வேப்பெண்ணெய் கரைசல் அடிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜிப்சம், இது 3 இது 4-5 இது வந்து ஒரு விலை கொடுத்து நம்ம வாங்கிட்டு பாதி அமௌண்ட் அக்கௌண்ட்டில் ஏறுதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி வாங்கி விதைச்சோம். இல்லை ப்ரைவேட்டில் நீங்கள் வாங்கினாலும் வாங்கி விதைக்கலாம். இல்லைன்னா ஊர்லேயே நம்ம அங்கே நாட்டு எள் சில கிராமத்துலலாம் கிடைக்கும். நாட்டு எள் வச்சுருந்து கொடுப்பாங்க, அது எல்லாத்துக்கும் மேலே பெஸ்ட்டு. கருப்பு எள் தான் நல்லா எண்ணெயும் நல்லா வருது, விலையும் கூட விற்கிது. சிகப்பு எள், வெள்ளை எள் எல்லாமே இருக்குது. எல்லாத்தோடையும் நல்லா விலை போகக்கூடியது வந்து கருப்பு தான்.
ஏக்கருக்கு வந்து ஒரு குறைந்தபட்சம் 2.5 கிலோ, 2.5 கிலோ தான் நாங்கள் விதைக்கிறோம். 2 கிலோ போதும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அது ரொம்ப கலக்க போயிட்டுன்னு சொன்னால் அந்த இடத்துல நிறையா புல்லு முளைக்கும், நிறையா மறுபடியும் நம்ம விதைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. 2.5 கிலோ இல்லைன்னா 3 கிலோட விதைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நம்ம ஒரு ஏக்கர் ஃபுல்லாங்கிறது, ஏக்கருங்கிறது 300 குழி 3மா. அதனால் பத்தாதுன்னு நீங்கள் நினைக்கிறவங்க கொஞ்சம் மணல் கலந்துக்கிட்டு அதை நல்லா கலந்துக்கிட்டு, நாங்கள் ஏற்கனவே வீசின வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம், அது வேணாலும் இருக்குது, நீங்கள் பாருங்கள். எள்ளை வந்து மணலில் கலந்து வீசணும், அந்த வீடியோ நாங்கள் போட்டோம். அந்த மாதிரி மணலில் கலந்து நல்லா இறுக்கி பிடிச்சி வீசணும். வீச தெரிஞ்ச ஆளாக வீசிட்டோம்னா நல்லா இடம் விடாமல் வீசிடலாம். வீசிட்டு கடைசி உழவு அதான் சொன்னேன், ரொட்டேட்ரு வச்சு அடிச்சிட்டோம்னா நல்லா சமமாக கட்டி இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா அதில் நல்லா ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதத்துலேயே இது எள்ளுக்கு வந்து எள்ளத்தின ஈரம் இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க. கொஞ்சோண்டு ஈரம் இருந்தால் போதும் முளைச்சி வந்துடும்னு சொல்லுவாங்க. அதனால் அவசரப்பட்டு இந்த 4 நாளில் 5 நாளில் தண்ணி பாய்ச்சுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. கரெக்டாக 15 நாள் 20 நாளில் எல்லா கன்றும் முளைச்சி வந்துடும். ஒரு வாரத்துலேருந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். 20 நாளில் தென்னை நல்லா வெளில வந்துடும். 25-30 நாளில் வந்து நம்ம 20 நாளைக்கு மேலே ஒரு தண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே ஏதாவது பில்லுகளும் முளைக்கும். கண்டிப்பாக பில்லு இல்லாமல் இருக்காது. களைக்கொல்லி அடிக்க வேண்டியதில்லை. ஏன்னா எள் வந்து குடும்பமான வரைக்கும் நம்ம வீட்டுக்கு வச்சுக்க போகிறோம். இல்லைன்னா பக்கத்தில் பக்கத்தில் எல்லாருமே கேட்குறாங்க. இப்போ நல்லா விழிப்புணர்வு, எள்ளெண்ணெய் நல்லெண்ணெய் நிறைய பேர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாகவே எண்ணெய் எல்லாருமே ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது எல்லா மில்லுலேயுமே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா எள், கடலை, தேங்காய் அரிசி எல்லாமே ஆட்டுறாங்க. நல்லா விழிப்புணர்வு தான் இது. இது இன்னமுமே நல்லா மாறி நிறையா பேர் நம்ம இயற்கையாக நம்ம சொந்தமாக விதைச்சோ இல்லை எல்லாருமே விதைக்க முடியாது, எல்லாருமே சாகுபடி பண்ண முடியாது. பக்கத்து பக்கத்தில் வாங்கி நம்ம விதைச்சி நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தணும்னா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு இதை வந்து ஒரு 20-25 நாளில் வந்து ஒரு களை ஒன்று எடுத்து விட்டுறலாம். ஒரு களை ஒன்று மேனுவலாக சும்மா ஈஸியாக எடுத்துடலாம். அது வந்து இந்த 2 2 கன்று 3 3 கன்று ஒன்றா இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் களைச்சி விட்டு பண்ணிட்டோம்னா போதும். அதோட எந்த செலவும் இல்லை. அந்த களை எடுக்கிறப்ப வந்து ஜிப்சம் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 2 மூட்டை போடலாம். ஏக்கருக்கு ஒரு 100 கிலோ. அது வந்து ரொம்ப விலை கிடையாது. ஒரு ஏக்கர் 150 ரூபா தான் ஒரு மூட்டை. ஏக்கருக்கு ஒரு 200 கிலோ போட்டோம்னா ஒரு 300 ரூபா தான் செலவு. எள் விதைக்க போகிறோம், ஓட்ட போகிறோம், அந்த இது பண்ண போகிறோம், செலவு அவ்வளோதான். இன்னொரு 2 தண்ணி பாய்ச்சுற மாதிரி இருக்கும் இடையில. ஒரு 45-50 நாளில் ஒரு தடவை அந்த டைம் பூ வச்சு காய் பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 65-70 நாளில் பறிச்சிங்கன்னா போதும். அதோட இடையில எல்லாம் தூத்த கீத்த போட்டுச்சுன்னா அதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு 2-3 தண்ணியோட போதும். இந்த ஜிப்சம் எதுக்கு போடுறதுன்னா நல்லா எள் நல்லா ஊக்கமாக அந்த பாருங்கள். இது நல்லா இப்போ அறுவடை ஸ்டேஜுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு 2-3 நாளில் அறுக்கலாம். அந்த கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு எள் வந்துச்சு. எவ்வளோ தரமான எள்ளாக இருக்குது பாருங்கள். இது எந்த செலவுமே கிடையாது, எந்த உரமும் போடலை. அதாவது நம்ம இந்த ஜிப்சம் போட்டோம், தண்ணி பாய்ச்சினா விதை நேர்த்தி பண்ணி விதைச்சோம், மண்ணில் கலந்து வீசினோம், அவ்வளோதான். சூப்பரான எள்ளாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா போதும். இதில் தேவையில்லாமல் நம்ம வந்து ரசாயன மருந்து ஏதாச்சும் நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஏன்னா பொதுவாக நம்ம மற்றதுக்கெல்லாம் தவிர்க்க முடியாமல் சில நேரத்தில் நடவுக்கு இதுக்கெல்லாம் அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இது எள்ளு நம்ம கூடுமான வரைக்கும் நம்ம சொந்தமாக வச்சுக்கிறதுனால நம்ம நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா, இயற்கை முறையில் பண்ணிங்கன்னா நம்ம கண்டிப்பாக வீட்டுக்கு வச்சுக்கிட்டு போ, பாக்கி வெளியில் விற்கலாம். வெளியில் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ வந்து 160 ரூபா, சராசரி 140 ரூபா போகுது. அதிகபட்சம் 160, 170 ரூபா வரைக்கும் போகுது கருப்பு. சிகப்பு எள்ளுங்கிறது ஒரு 130, 120 இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. 115 ரூபாயிலேருந்து போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் கருப்பு எள் குடும்பம் வரைக்கும் இந்த எள் போடுறது தான் நல்லது. இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி நடைமுறையில் பண்ணிங்கன்னா போதும். அதுக்கு அறுவடை பண்ணும்போது நீங்கள் அறுத்ததை பார்த்தீங்க. அறுக்கிற அன்றைக்கி நம்ம ரொம்பவும் அதாவது சில பேர் அந்த டைம் இல்லாமல் அந்த டைம் பார்த்து ஏதாச்சும் வேறு வேலையாக போய்ட்டு போய்ட்டு இது இன்னும் 2-3 நாள் அறுக்காமல் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு வாரம் ஆகிட்டுனா தன்னாலேயே வெடிக்க ஆரம்பிச்சிடும். வெயில் ஓவர் வெயிலாக இருக்குது இப்போ சித்திரை, இப்போ இது வந்து அக்னி நட்சத்திரம் வேறு ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வெயிலாக அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் இது கரெக்டான, அதுக்கு தான் இப்போ உடச்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அந்த டயத்தை விட்டுட்டோம்னா அதோட நம்ம தன்னாலேயே வெடிக்க ஆரம்பிச்சிடும். தன்னாலே வெடிக்க ஆரம்பிச்சுன்னா எள் வெடித்து வயல்லையே கொட்டி போய்டும். அது ஒருத்தருக்கும் புண்ணியம் இல்லாமல் போய்டும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் கரெக்டான ஸ்டேஜில் நம்ம அறுவடை செஞ்சு அதை வந்து பூரா வச்சிடணும். பூச்சி மருந்து கீழே போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வேப்பந்தழை ஏதாச்சும் ஒன்று போட்டுவிட்டு சுற்றி போர் வச்சு அப்படியே படுதா படுதா போட்டு கட்டி வச்சிட்டோம்னா கரெக்டாக 5 நாள் 6 நாளில் நல்ல வெயில் இருக்கிறதுனால அப்படியே அவிஞ்சு போயிடும். 5 நாள் 6 நாளில் கழித்து நம்ம எடுத்து படுதா விரித்து எடுத்து வச்சிட்டோம்னா அந்த இதில் தட்டினோம்னா அதிலே கொட்டிடும். ஒரு 60% எள்ளு கொட்டிடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நாள் காய வச்சு மறுபடியும் ஒரு தடவை தட்டி எடுத்தோம்னா அதில் வந்துடும். அதை நம்ம அப்படியே சலித்து சுத்தம் பண்ணி நம்ம எண்ணெயை ஆட்டிக்கலாம். இல்லை காய வச்சு நல்லா நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை விதை எள்ளுக்கு வேணுன்னா கூட நல்லா தரமான விதையாக இருந்துச்சுன்னா F1 F2 இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் விதை எள்ளு கூட பாருங்க சடை சடையாக எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி காய்ப்பு திறன் நல்லா இருந்துச்சுன்னா தான் ஈல்டு நல்லா வரும். இப்போ முன்னாடியெல்லாம் ஏக்கருக்கு 5 மூட்டை 6 மூட்டையெல்லாம் வந்திருக்கு. ஆனால் அந்தளவுக்கு வரல. இப்போ ஈல்டு நிறையா வர மாட்டேங்குது, ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு. அது எல்லாமே சரி உளுந்து எல்லாமே வந்து கடலையுமே விளைச்சல் இந்த வருஷம் கொஞ்சம் சரியில்லாமல் தான் போயிட்டு. அது பருவநிலை மாற்றமா இல்லை என்னன்னு தெரியல. அதனால் இந்த அளவுக்கு இப்போ இந்த இது வந்து TME4 தான். இது டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்த எள்ளு தான் இது. இதில் இடையில எதுவுமே ஒரு தடவை வேப்பெண்ணெய் கரைசல் அடித்தோம், அவ்வளோதான். இந்த அது வந்து இயற்கை தான். அது வேறு ரசாயன மருந்து எதுவுமே பயன்படுத்தலை. இந்த மாதிரி நடைமுறையில் பின்பற்றிங்கன்னா போதும். அடுத்தது வந்து இந்த சித்திரை அதாவது சித்திரை மாதம் எள்ளு வரைக்கும், இந்த இப்போது சித்திரை மாதம் எள்ளு வரைக்கலாமான்னு சொல்லி நிறையா பேர் கேட்டாங்க. இந்த இப்போ வரைக்கிறது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது கண்டிப்பாக. வேறு வழியே இல்லைன்னா நீங்கள் வரைங்க. இந்த பட்டம் இப்போ வந்து சித்திரை மாதம் வந்து உளுந்து பெஸ்ட்டு. நீங்கள் ஆடுதுறை 5 இல்லைன்னா ஒம்பன் 11 இந்த மாதிரி விதைக்கலாம். கடல கூட போடலாம். கடலையுமே வந்து இப்போ நம்ம விதைகளில் வந்து முன்னாடி 4500 5000 வாங்கினோம். இப்போ விதைகளை நம்மளே சொந்தமாக அந்த போட்டிருக்கவங்கள்ட்ட வாங்கினோம்னா இப்போ ஒரு 2600 2500 இந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி வாங்கி கூட போடலாம். இல்லைன்னா உளுந்து விதைக்கலாம். அதாவது தண்ணி உள்ளவங்களுக்கு சொல்கிறேன், தண்ணி வசதி உள்ளவங்களுக்கு. மானாவாரியாக உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் வேறு வழி இல்லை, எங்களுக்கு விதைச்சி தான் ஆகணும்னு சொன்னால் வரைங்க. ஆனால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த வைகாசி ஆனி 2 மாதம் தான் இருக்குது. இந்த சித்திரை முடிய போது அடுத்து வைகாசி ஆனி, ஆடி மாதம் பெஸ்ட்டு. ஆடி மாதம் விதைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் எள். நீங்கள் ஓரளவு பில்லு இல்லாமல் இதை பாருங்கள், இதில் பில்லே கிடையாது பாருங்கள். ஒரே ஒரு தடவை களை எடுத்தது தான், பில்லு சுத்தமாக இல்லாமல் போயிட்டு பாருங்கள். அது மொத்தத்துக்கு பில்லு இல்லை, எப்படி தூர் வெடிச்சிருக்கு பாருங்கள். கிளை நல்லா கிளை வெடித்து கப்புங்களையுமா வந்திருக்கு. இந்த போர் வைக்கிற மெத்தடு இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் வச்சிட வேண்டியதுதான். அதாவது கீழே கொஞ்சம் நல்லா அகலமாக வச்சு பூச்சி மருந்து போட்டு வேப்பந்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அது வந்து இந்த பூச்சி ஒன்று வரும், அது வராமல் இருக்கிறதுக்காக. அதுலேருந்து நீங்கள் அப்படியே மேலே போர் மாதிரி போட்டுவிட்டு மூடிட வேண்டியதுதான். ஆமாம், இந்த மாதிரி இப்போ இதுதான் எள்ளை உடச்சி பார்த்தா நீங்கள் கண்டுபிடிக்கணும் ஸ்டேஜ் கரெக்டாக வர்றது. அதனால் இந்த மாதிரி இது மாதிரி பண்ணி நல்லெண்ணெய் வந்து எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா ஒரு ஹார்ட்டு டாக்டர்கிட்டையோ யார்கிட்டயாச்சும் போனோம்னா என்னென்ன டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க, எவ்வளோ பில்லு வருதுங்கிறதெல்லாம் தெரியுது. அதனால் நம்ம சொந்தமாக நல்ல எண்ணெயாக கடலெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ இல்லை இல்லை இந்த மாதிரி எள் வாங்கி சொந்தமாக ஆட்டி எண்ணெயை கொஞ்சமாக பயன்படுத்தி நல்லா ஆரோக்கியமாக வாழ வேண்டுகிறோம். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ. நன்றி, வணக்கம்.